பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடும் குழுவினரை தவெக தலைவர் விஜய் இன்று சந்தித்தார். அங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தின் முன்பு பிரச்சார வாகனத்தில் நின்றவாறு உரையாற்றினார். நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல, ஏர்போர்ட் வரக்கூடாது என நான் கூறவில்லை, ஆனால் இந்த இடத்தில் வரக்கூடாது என கூறுகிறேன் என அவர் கூறினார்.
சென்னையை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்ப்பதாக தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். விமான நிலையம் வரக்கூடாது என நான் சொல்லவில்லை, இந்த இடத்தில் வரக்கூடாது என்றே சொல்கிறேன் என்றார். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் என்றால் மாற்று இடத்தை விஜய் கூற வேண்டும். நிலம் எடுப்பு விவகாரம் முழுவதும் மாநில அரசு தொடர்புடையது என்பதால் மாநில அரசிடம் அவர் தனது பரிந்துரைகளை தெரிவிக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார்.
பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தில் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா என திமுகவை நோக்கி தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பினார். விமான நிலையத்துக்கு ஆய்வு செய்த இடத்தை மறு ஆய்வு செய்யுங்கள், விவசாய நிலங்கள் பாதிப்பில்லாத இடத்தை பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாருங்கள் என்றும் வலியுறுத்தினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாய்க்கு வந்ததை எதையாவது பேசிக் கொண்டிருப்பார் என அமைச்சர் பொன்முடி விமர்சித்தார். வனவிலங்கு பட்டியலில் உள்ள காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு பாதிப்பு உள்ளதால் 3 கிலோமீட்டருக்கு அப்பால் காட்டுப்பன்றி வந்தால் சுடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொன்னார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிராக பேசுவதாக MP Karthi கூறினார். மத்திய மாநில அரசுகள் சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கு ஒற்றுமையுடன் முடிவு செய்து நடவடிக்கை எடுக்கும் நிலையில் வேண்டாம் என்று கூறுவது அரசியல் தலைவருக்கு நல்லதல்ல என்றும் சொன்னார்.
பரந்தூர் செல்லும் தவெக தலைவர் விஜயால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். போராட்ட குழுவினரின் கோரிக்கைகளை அரசுக்கு பரிந்துரையாக கூறலாம் என்றும் விஜய்க்கு யோசனை சொன்னார்.
யூஜிசி வெளியிட்ட நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கடிதம் எழுதியுள்ளார். வரைவு நெறிமுறைகளில் உள்ள பல விதிகள் மாநிலங்களின் கல்வி முறை மற்றும் கல்விக் கொள்கைகளுக்கு முரணாக உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
யூஜிசி வரைவு நெறிமுறைகளை எதிர்க்குமாறு டெல்லி, ஹிமாச்சல், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம், தெலுங்கானா மாநில முதல்வர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
மாநில உரிமைகளை காப்பதில் யூஜிசி விதிகளில் ஒரு வேடம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இன்னொரு வேடமா என முதல்வர் ஸ்டாலினுக்கு பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். எப்போது கலையும் இந்த இரட்டை வேடம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
புதுக்கோட்டையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி கொல்லப்பட்ட செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஜவஹர் அலி இறப்புக்கு நீதி வேண்டும். கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமின்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்துக்கு பொறுப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார்.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் வலியுறுத்தினார். தயவு தாட்சணை இன்றி வெளிப்படையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் சொன்னார்.
கனிம வள கொள்கைக்கு எதிராக போராடுபவர்களை அரசே கைது செய்வதும் கூலிப்படைகள் மூலமாக கொல்வதும் தொடர்கதையாகிவிட்டது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். திமுக ஆட்சி மக்களுக்கானதா அல்லது கனிம வள கொள்ளையர்களுக்கானதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜபகர் அலி கொலை வழக்கில் சில மணி நேரங்களில் சந்தேகத்திற்கிடமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பழனிசாமி ஏன் இத்தனை அவசரப்படுகிறார் என்று புரியவில்லை என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார். முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இவ்வாறு அவதூறு பரப்பலாமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றி விசாரணை செய்ய வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்தார். உண்மைக்காக குரல் கொடுத்த ஒருவரை கொலை செய்தது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்ற மக்களின் கேள்விக்கு பதில் தர வேண்டும் என்றும் சொன்னார்.
தமிழகத்தில் தற்போது நடைபெறும் கொலை கொள்ளை சம்பவங்களை விட கடந்த ஆட்சி காலத்தில் இதைவிட அதிகமாக கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றது என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்தார். தற்போது காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு 6 மணி நேரம் 7 மணி நேரத்திற்குள் குற்றவாளிகளை கைது செய்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர் என அவர் கூறினார்.
சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் கைது செய்யப்பட்ட 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். இந்நிலையில் குவாரி உரிமையாளர் ராசு, அவரது மகன் சதீஷ், முருகானந்தம், காசி ஆகியோரை 15 நாட்கள் சிறையில் அடைக்க திருமயம் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனை 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
கேரளாவில் விஷம் கொடுத்து காதலனை கொலை செய்த வழக்கில் காதலி கிரீஷ்மாவுக்கு தூக்கு தண்டனை விதித்து நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு கோர்ட் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் அவரது மாமன் நிர்மல்குமார் நாயருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு வங்க மாநிலம் கோல்கட்டாவில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் 50,000 அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இறந்த மருத்துவரின் குடும்பத்திற்கு ரூபாய் 17 லட்சம் இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது.
மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம் என்று மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
பயிற்சி பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட வழக்கில் சஞ்சய் ராய்க்கு அளித்த ஆயுள் தண்டனை போதாது என பயிற்சி மற்றும் ஜூனியர் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினர். குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்திருக்க வேண்டும், ஆயுள் தண்டனை விதித்தது தவறானது என்று மருத்துவர்கள் கூறினர்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 47 வேட்பாளர்கள் போட்டி என தேர்தல் நடத்தும் அலுவலர் அதிகாரப்பூர்வ அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளருக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி தாக்கப்பட்ட விவகாரத்தில் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் வைத்திலிங்கம் MP வலியுறுத்தினார். மாணவி தாக்கப்பட்ட விவகாரத்தில் இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மற்ற இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்றும் கூறினார்.
திமுகவினர் மலைப்பாம்பு போன்றவர்கள், நீண்ட காலம் ஆட்சியில் இல்லாமல் இருப்பார்கள். ஒருமுறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் பணத்தை கொள்ளையடித்து வாரி சேர்த்துக் கொள்வார்கள் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
தமிழகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஒரே ஆண்டில் 12.8 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்தார். திட்டம் தொடங்கப்பட்ட ஒரே ஆண்டில் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று இச்சாதனை படைக்கப்பட்டுள்ளது என்றும் சொன்னார்.
கனிம வள கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரை காட்டிக் கொடுத்த மிக மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது திமுக அரசு. ஜவஹர் அலி இறப்புக்கு நீதி வேண்டுமென தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமின்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்திற்கு பொறுப்பு என அவர் கூறினார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தேர்தல் அதிகாரியும் மாநில துணைத் தலைவருமான சக்கரவர்த்தி முதல் கட்டமாக தேர்வான மாவட்ட தலைவர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளார். 33 மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள தலைவர்களின் பட்டியலை திங்களன்று வெளியிட பாரதிய ஜனதா முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. மாவட்ட தலைவர்களாக தேர்வானவர்களுக்கு பாரதிய ஜனதா மாநில தலைவர் annamalai வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுயன்சா ஏ மற்றும் B, typhoid, mumps, hepatitis A, chicken pox, meningococcus, Japanese encephalitis ஆகிய 7 தடுப்பூசிகள் அரசு தடுப்பூசி பட்டியலில் இல்லை. இதனை சேர்க்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என குழந்தைகள் நல மருத்துவர் கூட்டமைப்பின் தமிழக தலைவர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இதில் அரசுக்கு அதிக செலவினங்கள் ஏற்படும். உடனடியாக அனைத்தையும் சேர்ப்பது சாத்தியமில்லை. குறைந்தபட்சம் இதன் முக்கியத்துவத்தை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என அவர் கூறினார். ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இம்மாநில துணை முதல்வராக ஜனசேனா தலைவர் பவன் கல்யாண் உள்ளார். இந்நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் மகன் நரலோகேஷுக்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என கட்சிக்குள் புதிய குரல் வலுக்க துவங்கியுள்ளது.
அந்தமான் கடல் பகுதியில் இன்று மாலை 4:50 மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.0 பதிவாகியுள்ளது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இன்று காலை 11:27 மணியளவில் வங்கக்கடலில் 4.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனத்தின் போலி விளம்பரங்கள் வெளியிட்ட வழக்கில் பதஞ்சலி நிறுவனத்தின் தலைவர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணா மற்றும் இணை நிறுவனர் பாபா ராம்தேவுக்கு கேரள நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. பாலக்காடு நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கில் இருவரும் நேரில் ஆஜராக உத்தரவிட்டும் ஆஜராகாததால் பிணையில் வெளிவரக்கூடிய பிடிவாரண்ட் பிறப்பித்து திங்கட்கிழமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. பாரதிய ஜனதாவின் புதுடில்லி வேட்பாளர் பர்வேஷ் வர்மா இவர் ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிடுகிறார். இந்நிலையில் தொகுதியில் உள்ள குடியிருப்போர் நல சங்கத்தினருக்கு நாற்காலிகளை விநியோகிப்பதன் மூலம் கெஜ்ரிவால் நடத்தை விதிகளை மீறியதாக கெஜ்ரிவால் மீது பாரதிய ஜனதா வேட்பாளர் பர்வேஷ் வர்மா புகார் அளித்துள்ளார்.
பீகாரின் மேற்கு சம்பரன் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து தொடர்ந்து 7 பேர் பலியானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 7 பேரின் உடல்களும் ஏற்கனவே தகனம் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து 2019 தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் பேசிய கருத்துக்கள் சர்ச்சையானது. இதுகுறித்து அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை ராகுல் மீதான அவதூறு வழக்கை விசாரிக்க கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
ஒலிம்பிக்கில் இருமுறை பதக்கம் வென்ற இந்திய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா டென்னிஸ் வீராங்கனையான ஹிமானி முறை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் குறித்த எந்த தகவலையும் நீரஜ் சோப்ரா வெளியிடாத நிலையில் தற்போது திருமண போட்டோவை அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். ரசிகர்கள், பிரபலங்கள் பலரும் மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் குட்டைத்தெருவில் உள்ள அருள் சித்தி விநாயகர் திருக்கோயிலில் கட்டிடத்தை அகற்றிவிட்டு 30 லட்சம் மதிப்பில் அதே இடத்தில் புதிய கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பாலாலயம் விமர்சையாக நடைபெற்றது.
திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நம்மாழ்வார் மோட்சத்துடன் நிறைவு பெற்றது. நம்மாழ்வார் நம்பெருமாளின் திருவடிகளில் சரணடைந்தார். அவரது விக்கிரகம் முழுவதும் திருத்துழாய் எனப்படும் துளசி மூலம் மறைக்கப்பட்டு மோட்சம் அளிக்கப்பட்டது. நம்பெருமாள் தனது மாலையை நம்மாழ்வாருக்கு அணிவித்து சகல மரியாதையுடன் நம்மாழ்வாருக்கு மோட்சம் அளித்த வைபவம் நடைபெற்றது. கரூர் உழவர் சந்தை வாராகி அம்மன் ஆலயத்தில் 3ஆம் ஆண்டு விழா வாராகி அம்மனுக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் திரளாக வந்து தரிசனம் செய்தனர். திருப்பதியில் கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வில் 6,80,000 பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். 30 கோடியே 75 லட்சம் ரூபாய் காணிக்கையாக வந்துள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீர் வைஷ்ணவ தேவி கட்ராவிலிருந்து திருநெல்வேலி செல்லும் வாராந்திர ரயில் சுகாதார கேடாக இருக்கிறது. பயணிகள் முகம் சுழிக்கும் வகையில் உள்ளதாக கரூர் பயணி வெளியிட்ட வீடியோ பரபரப்பாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அரசு ஒப்பந்ததாரர்கள் மோதிக்கொண்டனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இரு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். கணவாய் மீன்பிடி முறைக்கு மீன்வளத்துறை ஒரு தலைபட்சமாக தடை விதித்துள்ளதாக கூறி காலப்பட்டு மீனவர் முகேஷ் புதுச்சேரி கலெக்டர் அலுவலக வாசலில் தர்ணாவில் ஈடுபட முயன்றார். அவரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று வேனில் ஏற்றினர். அப்போது அவரது மனைவியும் குழந்தைகளும் கதறி அழுதனர். சென்னையில் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கிய சம்பவத்தில் காரைக்கால் விசைப்படகுகளே காரணம் என குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து மீனவர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் பனியன் உற்பத்தி நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல்வேறு பொருட்கள் எரிந்து நாசமானது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
திருப்பதி மாவட்டம் ரேணிகுண்டா அருகே கார் மீது தனியார் பஸ் மோதிய விபத்தில் கணவன் மனைவி மரணமடைந்தனர். விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.
திருவாரூர் நகராட்சியின் சுற்றுப்புற கிராமங்களை இணைத்து திருவாரூர் நகராட்சி தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அரசு சார்பில் வழங்கும் இலவச வீடு உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சி சார்ந்த அரசு சலுகைகள் தங்களுக்கு கிடைக்காமல் போகும் என்றும் தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனைப்பட்டா கேட்டு தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் மற்றும் கிராம மக்கள் முற்றுகையிட்டு கோரிக்கை மனு அளித்தனர். மனைப்பட்டாவிற்கு உடனடி நடவடிக்கை இல்லையெனில் சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் பொத்தூர் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்டோர் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர். குன்றத்தூர் சேக்கிழார் கோயில் பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டியில் கணவன்கள் போட்டி போட்டுக் கொண்டு மனைவியை தூக்கிச் சென்றனர். பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். வெளியூரிலிருந்து சென்னைக்கு திரும்பும் ஆம்னி பஸ்ஸுகளால் மதுரவாயல் சாலை முடங்கியது. கோயம்பேடு முதல் வேலப்பன் சாவடி வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட குமாரவயலூர் பஞ்சாயத்தை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு அப்பகுதி மக்கள், விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். விவசாய சங்கத் தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கலெக்டர் ஆபீஸ் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி பெரிய கடையில் தள்ளுவண்டியில் வாழைப்பழங்கள் விற்பனை செய்த முதியவரிடம் 6 இளைஞர்கள் கஞ்சா போதையில் கத்தியை காட்டி பணம் பறிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது அருகே இருந்த மக்கள் தட்டி கேட்டதால் இளைஞர்கள் 4 பேர் தப்பியோடினர். 2 பேரை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசிடம் ஒப்படைத்தனர்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரித்த நீதிபதி ஆறுமுகசாமி கமிஷன் அறிக்கையில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு எதிரான குற்றச்சாட்டை ஹைகோர்ட் மதுரை கிளை ரத்து செய்தது. அது மட்டுமின்றி ஆறுமுகசாமி கமிஷன் அறிக்கையில் விஜயபாஸ்கரை விசாரிக்க வேண்டும் என்ற பரிந்துரையை நீக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. கோயிலுக்கு பன்றிக்குட்டிகளை காணிக்கை செலுத்த அனுமதி கோரி அண்ணா நகரைச் சேர்ந்த முத்துக்குமார் என்ற வழக்கறிஞர் மதுரை கலெக்டரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் இறந்த மாடுபிடி வீரருக்கு நிவாரணம் கேட்கச் சென்ற எங்களை மதுரை கலெக்டர் சங்கீதா ஒருமையில் பேசுகிறார் என தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் தெரிவித்தார். செத்தவன் செத்தவன் தான், ஒன்றும் செய்ய முடியாது என மாடுபிடி வீரர்களையும் காளை உரிமையாளர்களையும் அவமானப்படுத்தும் வகையில் பேசினார் என அவர் கூறினார். தேனி மாவட்டம் கூடலூர் கன்னிக்காளிபுரத்தைச் சேர்ந்த தம்பதி வனராஜ் மற்றும் அவரது மனைவி செல்வி ஆகிய இருவரும் டூவீலரில் காய்கறிகளை வாங்கிக் கொண்டு சென்றபோது எதிரே கூடலூரில் இருந்து கம்பம் நோக்கி வந்த கார் மோதியது. இதில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. கம்பம் போலீசார் உடலை மீட்டு விசாரிக்கின்றனர்.
கடலூர் மாவட்டம் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் 2,48,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருப்பணிகளை வேளாண் மற்றும் உழவர் நல அமைச்சர் பன்னீர்செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஹோசூர் பகுதியில் குளிருடன் கூடிய பனிப்பொழிவால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். ஹோசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் பனிப்பொழிவு காணப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் முள்ளங்கி பயிரிடப்பட்டுள்ளது. முள்ளங்கியின் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் டிராக்டர் கொண்டு உழுது நிலத்திற்கு உரமாக்கினர்.
கோவையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார்.
அப்போது முறையாக பணிக்கு வராமல் இருந்த மேலாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்.
கோவை சாமநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரேமலதா 5 ஆண்டுகளாக காதலித்து வந்த நெதர்லாந்து நாட்டு வாலிபரை தமிழ் கலாச்சாரப்படி தாலி கட்டி கரம் பிடித்தார். பலரும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
ஜனவரி 2ஆம் பாதி மாதத்திற்கான நூல் விலை கிலோவுக்கு 7 ரூபாய் குறைந்துள்ளதால் தொழில்துறையினர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் நத்தம் கிராமத்தில் செல்போன் டவர் வசதி கேட்டு 15க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். HMPV virus மிக மிக கட்டுக்குள் இருப்பதாகவும் பெரிய அளவில் பதட்டமும் பயமும் வேண்டாம் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ராஜபாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று காலை முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வடமலையடிப்பட்டி எம்ஜிஆர் நகரில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. வீட்டிலிருந்த முதிய தம்பதியினர் கந்தசாமி, சங்கரம்மாள் காயமடைந்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த வாரத்தின் இறுதியில் குறைந்து காணப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை பவுனுக்கு 120 ரூபாய் உயர்ந்தது. ஒரு பவுன் 59,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராமுக்கு 15 ரூபாய் உயர்ந்து 7,450 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வேலூர் மாவட்டம் வேலூரில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. காப்பீட்டுத் திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களையவும் பணம் செலுத்தாமல் சிகிச்சை பெறக்கூடிய வகையில் புதிய காப்பீட்டுத் திட்டத்தினை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. MBA, MCA படிப்புகளில் சேர்வதற்கான டான்செட் நுழைவுத் தேர்வுக்கு ஜனவரி 24 முதல் பிப்ரவரி 21 வரை www.tancet.annauniv.edu என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகம் முதுகலை பொறியியல் படிப்புகளான ME, MTech, MPlan, MArch படிப்புகளில் சேருவதற்கான CEETA தேர்வுக்கும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இளம் கலைஞர்களை ஊக்குவிக்க பிரான்ஸ் நாட்டில் தெருவோரம் நடன நிகழ்ச்சி நடப்பது வழக்கம். இதேபோன்று நிகழ்வு புதுச்சேரியில் முதல் முறையாக கடற்கரை சாலையில் இன்று நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த இளம் கலைஞர்களும் மாணவர்களும் பங்கேற்று உள்ளூர் நடனம் முதல் சர்வதேச நடனம் வரை ஆடி அசத்தினார்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பச்சக்குப்பம், சின்ன கோமேஸ்வரம் பகுதிகளில் செல்லக்கூடிய பாலாற்றில் சிறு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி அருகிலுள்ள சில தோல் தொழிற்சாலைகள் தோல் கழிவு நீரை நேரடியாக பாலாற்றில் திறந்து விடுவதாக கூறப்படுகிறது. வெள்ளை நிற நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் பாலாறு வெள்ளம் செல்கிறது. அப்பகுதி மக்கள் அரசு தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பொதுமக்களால் வண்டலூர், பெருங்களத்தூர் உட்பட தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் நகர முடியாமல் ஆம்புலன்ஸ் உட்பட அனைத்து வாகனங்களும் ஊர்ந்து சென்றன. தொடர் வெள்ளப்பெருக்கு காரணமாக தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. நீர்வரத்து சீரானதால் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். இதனால் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். வடசென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட காமராஜர் தெருவில் திடீரென மின்சார கம்பி அறுந்து சாலையில் விழுந்தது. இந்த சமயத்தில் மக்கள் நடமாட்டம் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அறுந்து விழுந்த மின்கம்பியால் மக்கள் பீதியடைந்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்தனர். தற்போது நீர்வரத்து சீரானது. மீண்டும் குளிக்க அனுமதி அளித்துள்ளனர். டூரிஸ்டுகள் உற்சாக குளியல் போட்டு வருகின்றனர். சாலை விபத்துகளை தடுக்க தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகளை திறக்க 2018 சுப்ரீம் கோர்ட் பல கட்டுப்பாடுகளை விதித்தது. அதன்படி அதிமுக ஆட்சியில் ஹைவேசிஸ் இருந்த மதுக்கடைகளின் கதவுகள் பின்பக்கமாக மாற்றி அமைக்கப்பட்டன. இப்போது மீண்டும் திருவள்ளூர் செங்குன்றத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளை ஒட்டி மதுக்கடைகள் சாலையை பார்த்தபடி திறக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகத்தின் இந்த செயலால் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் தமிழக அதிகாரிகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்று வலுவாக வீசுவதால் மழை தொடர்கிறது. ஜனவரி 23 வரை மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வழக்கத்துக்கு மாறாக ஜனவரியிலும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை பெய்துள்ளது என கூறப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை வேங்கை வயல் கிராமத்தில் நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருப்பதை கண்டிக்கும் வகையில் தயார் செய்யப்பட்ட ஒரு பிளெக்ஸ் பேனர் ஊரில் வைக்கப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் வால்பாறை அருகே பரளை எஸ்டேட் பகுதியில் வசித்த சரோஜினி என்ற மூதாட்டியை கொலை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். சென்னை பள்ளிக்கரணையில் அடுக்குமாடி குடியிருப்பின் மாடியை ஆக்கிரமிப்பு செய்து ரூப் ஷீட் அமைத்த விசிகா பிரமுகரை தட்டி கேட்ட கட்டுமான உரிமையாளர் தாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக தலைமறைவான விசிகா பிரமுகர் கைதானார். இதுவரை மொத்தம் 7 பேர் கைதாகியுள்ளனர்.
காரைக்குடி அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் சாமி நகை திருடிய பெண்ணை கிராம மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தான் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் உங்களால் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்றும் தன்னிடம் சான்று உள்ளதாக பிடிபட்ட அப்பெண் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே நிலப்பிரச்சினை காரணமாக உறவினர்கள் 4 பேரை ராணுவ வீரர் பிரபு அரிவாளால் வெட்டியுள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த கந்தளி போலீசார் பிரபுவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
பொள்ளாச்சியில் கஞ்சா சாக்லேட் விற்பனை செய்த நேபாள நாட்டைச் சேர்ந்த இருவர் கைதாகினர். 1 கிலோ கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்பட்டது.
சென்னை காசிமேட்டில் கூட்டாளி கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக கத்தி, கோடாரி போன்ற பயங்கர ஆயுதங்களோடு சுற்றி வந்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களின் திட்டம் குறித்து விசாரிக்கப்படுகிறது.
உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் கடந்த 13ஆம் தேதி மகா கும்பமேளா துவங்கியது. கும்பமேளாவுக்காக உருவாக்கப்பட்டுள்ள மகா கும்ப நகரில் ஏராளமான கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. செக்டார் 19 உள்ள ஒரு கூடாரத்தில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் நேற்று திடீரென வெடித்துச் சிதறின. கூடாரத்தில் தீப்பிடித்தது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். உடனே ஆதித்யநாத்தை போனில் தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி விபத்து குறித்த விவரங்களை கேட்டறிந்தார்.
அமெரிக்காவில் இந்திய மாணவன் ரவி தேஜா சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் பெண் கல்வி மறுக்கப்படும் சட்டத்திற்கு தலிபான் இணையமைச்சரான ஷேர் அப்பாஸ் டனிக்சாய் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான கல்வி கதவை திறக்க ஆட்சியாளர்களை மீண்டும் வலியுறுத்துவோம். பெண் கல்வி மறுப்பு 40 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட நாட்டில் 20 மில்லியன் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகும் என்றும் தெரிவித்தார். எங்கள் எல்லைகளை பாதுகாப்போம், அனைத்து எல்லை அத்துமீறல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பேன் என டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்தார். நாங்கள் எங்கள் செல்வத்தை மீட்டெடுக்கப் போகிறோம். அமெரிக்க மண்ணில் செயல்படும் ஒவ்வொரு சட்டவிரோத அந்நிய கும்பல் மற்றும் புலம்பெயர்ந்த குற்றவாளிகளையும் வெளியேற்றுவோம் என்றும் கூறினார்.
அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்கிறார். அதிபர் பதவியேற்பு விழா இந்திய நேரப்படி இரவு 10:30 மணி அளவில் நடைபெறும். அமெரிக்க அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு அதிபரின் பதவிக்காலமும் ஜனவரி 20 தான் தொடங்கப்படும். அதிபராக பதவியேற்பவரின் சத்திய பிரமாணம் அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி தலைமையின் கீழ் மேற்கொள்ளப்படும்.
வங்கதேச கிரிக்கெட் வீரர் ஷாகிப் அல் ஹசன் அளித்த 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசோலைகள் பவுன்ஸ் ஆகியுள்ளதாக வங்கதேச கோர்ட் ஷாகிப் அல் ஹசனுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. நீதிமன்றம் அவருக்கு சம்மன்களை அனுப்பியது. ஆனால் ஷாகிப் வரவில்லை. இதையடுத்து வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என IFIC வங்கி மேலாளர் முகமது ஷகிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் தொடர் மெல்போர்னில் நடைபெற்று வருகிறது. பெண்கள் ஒற்றையர் பிரிவின் காலிறுதி ஆட்டத்தில் அமெரிக்காவின் மேடிசன் கீஸ் மற்றும் கஜகஸ்தானின் ரைபகினா மோதினர். இதில் 6-3, 1-6, 6-3 என்ற செட் கணக்கில் மேடிசன் கீஸ் வெற்றி பெற்றார். முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் தனது கடைசி சர்வதேச கிரிக்கெட் போட்டியை மும்பை வான்கடே மைதானத்தில் விளையாடினார். தாம் 24 வருடங்களாக இந்தியாவிற்காக விளையாடியதை தனது அம்மா நேரில் பார்த்தது இல்லை எனவும், உடல்நலமில்லாத தனது தாய் தனது போட்டியை நேரில் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த போட்டியை மும்பையில் நடத்தும்படி கேட்டுக்கொண்டதாகவும் தற்போது விளக்கமளித்துள்ளார்.
திரையுலகில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருபவர் நடிகை தேவயானி. 100 படங்களில் நடித்துள்ள இவர் முதன்முறையாக கைக்குட்டை ராணி என்ற குறும்படத்தை இயக்கி தயாரித்துள்ளார். நிஹாரிகா நவீன் நடிக்க இளையராஜா இசையமைத்துள்ளார். 17வது ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த குழந்தைகள் குறும்படத்திற்கான விருதை இந்த குறும்படம் வென்றுள்ளது. இந்த விருது பெருமை அளிக்கிறது என்கிறார் தேவயானி.
விதார்த் நடிப்பில் வி. கஜேந்திரன் இயக்கியுள்ள படம் மருதம். ரக்ஷனா நாயகியாக நடித்துள்ளார். கஜேந்திரன் கூறுகையில், இது விவசாயியின் வாழ்வியலை, நிலத்தின் அவசியத்தை அழுத்தமாக பேசும் படைப்பு. விவசாயம் ஆதிக்குடியின் முதல் தொழில். நிலத்திற்கும் மண்ணுக்கும் விவசாயிக்கும் இடையிலான உறவுதான் மற்ற உறவுகளை விடவும் முதன்மையானது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு விவசாயி சந்திக்கும் பிரச்சனைகளை சமூக அக்கறை மிக்க அழுத்தமான படைப்பாக இப்படம் உருவாக்கியுள்ளது என்றார். புதுமுக இயக்குனர் அர்ஜுனன் இயக்கத்தில் ரவிமோகன் நடிப்பில் உருவாகி வரும் படம் ஜீனி. AR Rahman இசையமைக்க கிருத்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன், வாமிகா கபி, தேவயானி ஆகியோர் நடித்துள்ளனர். ரூபாய் 100 கோடி செலவில் பிரம்மாண்டமாய் தயாராகிறது. படப்பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ள நிலையில் இப்படத்தை வரும் மார்ச் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி படங்களை இயக்கிய ராம் தற்போது சூரி, நிவின் பாலி, அஞ்சலி நடிப்பில் ஏழு கடல் ஏழு மலை என்ற படத்தை இயக்கியுள்ளார். பல்வேறு நாடுகளில் இப்படம் திரையிடப்பட்டு விருதும் பாராட்டும் பெற்றது. விரைவில் படம் ரிலீஸ் ஆகிறது. இதற்கிடையே நடிகர் சிவாவை வைத்து ராம் வெறும் 45 நாட்களில் ஒரு படத்தை எடுத்து முடித்துள்ளார். நடுத்தர வயது தந்தை கதாபாத்திரத்தில் சிவா நடித்துள்ளார். பறந்து போ என டைட்டில் வைத்துள்ள இப்படம் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ரோட்டர்டாம் திரைப்பட விழாவில் திரையிடப்பட உள்ளது. நடிகர் விஜய் தற்போது வினோத் இயக்கத்தில் தனது 69வது படத்தில் நடிக்கிறார். 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதால் இதுவே தனது கடைசி படம் என அறிவித்துவிட்டார். ஆனாலும் இன்னும் ஒரு படம் நடிக்க முடிவு எடுத்துள்ளாராம். இதை வெங்கட் பிரபு இயக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறுகிய காலத்தில் அப்படத்தை எடுத்து முடிக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இமைக்கா நொடிகள், கோப்ரா, டிமாண்டி காலனி 1 மற்றும் 2 ஆகிய படங்களை இயக்கியவர் அஜய் ஞானமுத்து. இவர் நீண்ட காலமாக சிமோனா என்ற பெண்ணை காதலித்து வந்தார். இவர்களது காதலுக்கு இருவரது வீட்டிலும் சம்மதம் சொல்ல சென்னையில் கோலாகலமாய் திருமணம் நடந்துள்ளது. நடிகர் விக்ரம் உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள் மணமக்களை வாழ்த்தினர். நடிகை சாய் பல்லவி தெலுங்கில் நாகசைதன்யாவுடன் தண்டேல் படத்தில் நடித்துள்ளார். பிப்ரவரி 7 படம் ரிலீஸ் ஆகிறது. சாய் பல்லவி கூறுகையில், நான் பொது இடங்களுக்கு செல்லும் போது பலர் திடீரென அவர்களின் அலைபேசியில் போட்டோ எடுப்பார்கள். அது எனக்கு பிடிக்காது. நான் மரமோ விலை உயர்ந்த கட்டிடமோ அல்ல, உயிர் உள்ள மனுஷி. உங்களோடு ஒரு போட்டோ எடுக்கலாமா என கேட்டு எடுத்தால் நல்லது. என்னை சுற்றி அதிக கூட்டம் இருந்து என்னையே பார்த்து கொண்டு இருந்தால் எனக்கு பயமாகவும் கூச்சமாகவும் இருக்கும் என்றார்.